கந்த புராணத்தில் மொத்தம் ஆறு காண்டங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று அசுர காண்டம். இந்த காண்டத்தில் அசுரர்களின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் அவர்களின் அடக்குமுறை ஆகிய நிகழ்வுகள் சுருக்கமாக கூறப்பட்டுள்ளன. இதன் சுருக்கம் இங்கே. அசுரர்களின் தோற்றம். காசிப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்தவர்கள் அசுரர்கள். அவர்களில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், அசமுகி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். வரங்கள் பெறுதல். இந்த அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்து எந்த ஒரு சாதாரண உயிராலும் தங்களை அழிக்க முடியாது என்று வரங்கள் பெற்றார்கள். இது அவர்களுக்கு அளவற்ற வலிமையை கொடுத்தது. தேவர்களை துன்புறுத்துதல். வரங்களின் வலிமையால் ஆணவம் கொண்ட சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தி இந்திரலோகத்தை கைப்பற்றினான். இதனால் தேவர்கள் அனைவரும் துன்பப்பட்டு சிவபெருமானிடம் முறையிட்டனர். இந்திரனின் புலம்பல். சூரபத்மனின் கொடுமையால் இந்திரன் அசுரர்களிடம் இருந்து தப்பி தனது மனைவி ஐராணியுடன் பல்வேறு இடங்களில் மறைந்து வாழ்ந்தான். இதற்கிடையில் இந்திரனின் மகன் சயந்தன் சிறைபிடிக்கப்பட்டான். முருகனின் அவதாரம். தேவர்களின் துயரைக் கண்ட சிவபெருமான் அவர்களைக் காக்க முருகனை அவதரிக்குமாறு செய்தார். முருகன் பிறந்து வளர்ந்து தேவர்களைக் காக்கத் தயாரானார். இந்த அசுர காண்டம் அசுரர்களின் கொடூரங்களையும் அதன் விளைவாக தேவர்கள் அடைந்த துயரங்களையும் விவரிக்கிறது. இந்த காண்டத்தின் முடிவில் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக முருகன் படைகளுடன் போருக்கு தயாராகும் நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன.